வணக்கம், இது சவுத் வாய்ஸ், நான் உங்கள் கவிராஜா. ஜோதிடர் புருஷோத்தமன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எந்தெந்த ராசிகளுக்கு பலன், எந்தெந்த ராசிகள் பலவீனம் என்பதை பற்றி நம்மிடம் அவர் தெளிவாக விளக்க இருக்கிறார். வாருங்கள், அவரை சந்திப்போம். சுவாமி வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது ஆண்டு இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்கிறதா, ஒரு வாரம் இருக்கு பிறக்க இருக்கிறது அல்லவா? இது வந்து இந்த பொது சமூகத்திற்கு ராசி பலன்களை போட்டுருவோம். பொது சமூகத்திற்கு எப்படி அமையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது எப்படி அமையும்?
பொதுவாகவே இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மக்களினுடைய இயல்பாகவே கூட்டு ராசியின் பிரகாரம் கணிப்பாங்க. அப்படி கணிக்கும் போது ரெண்டு ரெண்டு ஜீரோ அஞ்சு இது டோட்டலா கூட்டணும்னா ஒன்பது வரும். இப்போ ஒன்பது என்பது ஒரு அதிர்ஷ்டகரமான நம்பர்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்றது நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடமும் கூட. அப்போ ஒன்பதாம் நம்பர் அப்படின்றது செவ்வாய்க்கு உரிய நம்பர். அந்த செவ்வாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறப்பிலேயே மேஷ புருஷ தத்துவ பிரகாரம் நான்காம் இடம் அப்படின்ற அந்த சுகஸ்தானத்துல இருக்கார். அப்போ நான்காம் இடம்ன்ற அந்த சுகஸ்தானத்துல கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதால பொதுப்படியாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மக்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாத வரையில். இப்ப இந்த ஐந்து மாத காலங்களுக்கு குரு இருக்கிற இடத்தை பொறுத்து இப்போ நான்காம் இடத்துல செவ்வாய் நீசமான நிலைமையில இருக்கிறதால நான்காம் இடம் அப்படின்றது சுகஸ்தானம். அப்ப பொதுப்படியாவே உலக இயல்புக்கு நான்காம் இடம் அப்படின்றது சுகஸ்தானம்ன்றதால கண்டிப்பா உடல் ரீதியான கோளாறுகள், அதன் மூலமான செலவினங்கள் அப்படி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனா அதே சமயம் நான்காம் இடத்திலிருந்து காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடத்தை அவர் நோக்கி பார்க்கும்போது பொருளாதாரத்தை கண்டிப்பாக தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொறுத்த வரைக்கும்.
பொதுவானவர்களுக்கு இந்த ராசி இல்லாம பொதுவான
ஆமா, இல்ல இது ராசி பலனின் பிரகாரம் இல்ல, பொதுப்படையாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த லெவல் பிரகாரம் நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்த்தால் பத்தாம் இடம்ன்றது தொழில் உத்தியோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே
அப்ப அந்த இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது அந்த இடம் பொருளாதார ராசியாகவும் இருக்கிறதால கண்டிப்பாக பொருளாதார வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
பொருளாதார வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும், அதன் மூலமான செலவினங்கள் வரும். ஆனா உடல் ரீதியான பிரச்சனைகள் இல்லாமல், உடல் ரீதியான தொந்தரவுகள் இல்லாமல் பொதுமக்கள் அவங்கவுங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல.
கவனமா இருக்கணும்.
அதுக்கு அடுத்தது ஐந்து மாத காலத்துக்கு பிறகு குரு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு மிதுன ராசிக்கு வந்துருவார். அப்ப அவர் உயிர் ராசிக்கு வந்துட்டாருன்னு சொன்னா கண்டிப்பாக உடல் சார்ந்த பிணிகளோ தொந்தரவுகளோ விரைய செலவுகளோ அதிகம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்காது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலிலே அந்த ஐந்து மாத காலத்திற்கு ஐந்து மாத கால அளவிற்கு செவ்வாய் நீசமான நிலைமையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கொஞ்சம் ஜனங்க அவங்க உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் இல்லாமல், உடல் ரீதியான தொந்தரவுகள் இல்லாமல் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே சமயத்துல கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பணப்புழக்க வழக்கத்திற்கு உகந்த வருடமாகவே இருக்கும்,
ஓ, பணப்புழக்க வழக்கம் நிறைய இருக்குன்ற இருக்கும்.
நல்ல விதமாவே இருக்கும், நல்ல விதமா இருக்கும். அப்போ ஏன்னா அவர் இருக்கிறதும் பொருளாதார ராசி, அவர் பார்க்கக்கூடிய இடமும் பொருளாதார ராசி. அப்போ கண்டிப்பாக ரெண்டுமே பொருளாதார ராசியாக இருக்கிறதால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பொருளாதாரம் மேம்பாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே போல கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவுகள் இல்லாமல் மட்டும் பொதுமக்கள் அவங்கவுங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறது நல்லதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ஜாதகத்தின் மேல ராசி மேல ரொம்ப ஈடுபாடு உண்டு.
சரி,
ஏன்னா அவங்க இருந்த அந்த கட்சி இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா ரொம்ப எப்படி சொல்றது, இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது. அப்ப இந்த கட்சிக்கான நிலை என்னவா இருக்கும்? ஜாதக ரீதியா நான் கேட்கறது ராசி ரீதியா கேட்கிறேன். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அதுல ரொம்ப ஈடுபாடா இருந்தாங்க, அதுக்காக அதை பத்தி கேட்கறேன் நான்.
கண்டிப்பா.
பொதுவாகவே அது மட்டும் இல்லாம இந்த அரசியல் சூழல் எப்படி இருக்கும்?
ம் எப்படி இருக்கும்?
ம்
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் இருக்குமா?
தேர்தல், ஆமா தேர்தல் சட்டம்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்பொழுது கண்டிப்பாக ஜாதக ரீதியா தான் நம்ம பார்த்தாகணும். அப்படி பார்க்கும்போது குரு வந்து நான்காம் இடமான கடகராசிக்கு உச்சமாயிடுவார். அப்ப உச்சமாயிடும் பொழுது அவர் பத்தாம் இடம் அப்படின்ற அந்த உத்தியோகஸ்தானத்தை பார்த்துருவார். இப்ப பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய தேர்தல் அப்படின்றது கொஞ்சம் பலமான கூட்டணியோட தான் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்
திரும்பவும் கூட்டணி பலம் தான்.
கண்டிப்பாக. ஏன்னா நான்காம் இடம் அப்படின்றது கூட்டணி சார்ந்த இடம். அதனால அவர் பத்தாம் இடத்தை நோக்கி பார்க்கும்போது பலமான கூட்டணியோட தான் அரசியலை சந்திக்க வேண்டியிருக்கும் யாரா இருந்தாலும். அதே போல தனிநபராயிருந்து தனி கட்சியா இருந்து சந்திக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பாக அவங்களுக்கு நீச பலம் இருக்கிறதால அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றதுக்கு வாய்ப்புகள் தருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறுல அந்த தேர்தல் நடக்கும் பட்சத்துல கண்டிப்பாக கூட்டணின்றது வலுவாகவே அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வலுவாக அமையும் பட்சத்துல கண்டிப்பாக நல்ல விதமான வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப குறிப்பா அதிமுக ஸ்பெஷலா அவங்கள மட்டுமே பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ராசி பிரகாரமே நாலாம் இடத்துக்கு குரு வந்துருவார்.
ம்.
அவங்களுடைய மேஷ ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வந்துருவார். இப்ப நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை நோக்கி அவர் பார்க்கும்போது கண்டிப்பாக அதிமுகவோடு இணையிற கூட்டணிகள் கொஞ்சம் பலமா அமையறதுக்கான வாய்ப்புகள் வரும், வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும்,
ஓ ஓ அதிமுக கூட கூட்டணி வலுவா இருக்கும் அப்படின்ற ஒரு
கண்டிப்பாக இருக்கும். அவங்களோட பலமான கூட்டணிகள் தான் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதே போல அவங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு பார்வை இருக்கிறதால அவங்க ராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கார், பத்தாம் இடத்தை நோக்கி பார்க்கிறார். கண்டிப்பா அவங்களுடைய கூட்டணி அதிகப்படியான வாய்ப்புகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பாக அதிமுகவுக்கு
இப்ப இப்படி எடுத்துக்கலாமா? திமுகவுல இருக்கிற கூட்டணி உதாரணத்துக்கு விசிகா அந்த மாதிரி கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒருவேளை அதிமுக கூட போகணும்னு அப்படி நினைக்க அப்படி எடுத்துக்கலாமா?
புரியுது புரியுது கண்டிப்பாக அப்படி நாம உறுதியா சொல்றதுக்கு வாய்ப்பு இல்ல. கண்டிப்பா அப்படி கூட்டணி அமையும் பட்சத்துல அதிமுகவோட கூட்டணின்றது பலமா தான் அமையும், அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அது வந்து இப்ப நல்ல இடத்துல அவங்க ராசி பிரகாரம் நல்ல இடத்துல குரு பகவான் செட்டில் ஆக போறார். இப்ப கடகராசியில குரு உச்சமானார்னா கூட்டணியை வலுவாக்கிடுவார்னு அர்த்தம். அப்ப சரியான கூட்டணியோட தான் அவங்க வந்து வெற்றி களத்துல இறங்குவாங்க. கண்டிப்பா அதுல வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மேற்கொண்டு நாம எந்த கட்சியும் இவங்க இவங்களோட அலைன்ஸ் போவாங்க, கூட்டணி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இப்போதைக்கு குறைவு. அது அந்த காலகட்டத்தின் பிரகாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத அப்போ பார்க்கலாம்.
ஓகே. இப்போ ராசி பன்னெண்டு ராசிகள் இருக்கு இல்லையா, இதுல எந்தெந்த ராசிக்கெல்லாம் பலன், எந்தெந்த ராசிக்கெல்லாம் பலவீனம்?
கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிரகாரம் இந்த வருஷத்து ராசி பலன் பிரகாரம் மேஷம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்துல உயர்வுகளும் ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்துல கொஞ்சம் குறைவான தோற்றமும், மிதுனம், துலா, கும்ப ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்துல விரயங்களும், கடகம், விருட்சிபம், மீனம் இந்த ராசிக்காரங்களுக்கு அளவான பொருளாதார வாய்ப்புகளுமா அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த வருடத்துல. அப்ப இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேவரட் யாருன்னு பாத்தீங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு இவங்களுக்கு தான் ஃபேவரட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த வருஷம் அவங்களுக்கு தான் ஃபேவரட்டாவும் அமையும். இதுல பாதி அளவுக்கு ஃபேவரட் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த மிதுனம், துலாம், கும்ப ராசிக்காரங்களுக்கு பாதி அளவுக்கு ஃபேவரட் இருக்கும். மற்ற ஆறு ராசிக்காரங்களும் கொஞ்சம் பொருளாதாரத்துல குறைவாகவும் பொருளாதாரத்துல கொஞ்சம் அடிபட வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே இந்த வருஷத்துல ஆறு ராசிக்காரங்கள் பொருளாதாரத்துல நல்ல விதமாகவும் ஆறு ராசிக்காரர்கள் பொருளாதாரத்துல குறைவாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது அவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில தசாபுத்தி அடிப்படையில பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது பொதுப்படையான பலன்கள்.
பலன்.
இப்ப நாம பார்க்கும்போது ஒவ்வொரு ராசியா தனிச்சு எப்படி இருக்கும் அப்படின்றத வேணா தனித்தனியா பார்க்கலாம்.
ம்.
மேஷ ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கண்டிப்பாக தனவரவு அப்படின்றது சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனக்குறைவு இல்லாமல் இருக்கக்கூடாது, நல்ல நிறைவாக இருக்கணும். கவனக்குறைவு வந்தா கண்டிப்பாக ஆபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு பன்னிரெண்டு விரயம். அப்ப விரயஸ்தானமா இருக்கிறதால கண்டிப்பாக பொருளாதார விரயம் உண்டு. இவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதன் மூலமான செலவினங்கள் இருக்கும். கண்டிப்பாக பொருளாதார விரயத்தை சந்திக்கிறவங்க கும்பராசிக்காரங்க தான் அதிகப்படியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சிம்மராசிக்காரங்க, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வரவுன்றது திருப்திகரமா அமையும். கண்டிப்பாக உடல் ஆரோக்கிய குறைபாடுன்றது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா நடந்துக்கிறது நல்லது. கண்டிப்பா காசு பணத்தை சிறப்பாக சம்பாதிக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க தான். மிதுன ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விரயங்கள் கண்டிப்பாக உண்டு. பொருளாதாரத்துல கண்டிப்பா விரயம் உண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்காது. பண இழப்பீடு இவங்களுக்கே. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குமே விரயம். விரயத்துல நாலு எட்டு பன்னிரெண்டு கண்டிப்பாக விரயங்களா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதால பணங்காசு இழக்கக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நான்காம் இடத்தை பாக்குறதால சுகஸ்தானத்துல உடல் ரீதியான பிரச்சனை இல்லாம பாத்துங்க, கவனமா இருக்கணும். இந்த வருஷத்துல இழப்பீடுன்றது கண்டிப்பாக வரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனவரவுன்றது சிறப்பாக இருக்கும். பணங்காசு கண்டிப்பாக வரும். உடல் ஆரோக்கிய குறைபாடு இல்லாமல் பாத்துக்குங்க. கண்டிப்பாக உடல் ஆரோக்கிய குறைபாடு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உறவு ரீதியான பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கும். கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க இந்த வருஷத்துல கல்யாணத்தை சந்திக்கிற முதல் ராசிக்காரங்க கடகராசிக்காரங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் ஆரம்பத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் அதே போல ஏழாம் இடமான அந்த இடத்தை குரு பார்க்கறதால விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் விரைவாக இந்த வருட ஆரம்பத்திலேயே கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக கல்யாணம் உண்டு. காசு பணம் குறைவா இருந்தாலும் நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்ச்சிகள் உண்டு. மீன ராசிக்காரங்களும் அதே போலதான் இந்த வருட ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கண்டிப்பாக கல்யாணத்தை சந்திக்கிறவங்களா இருப்பாங்க. கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் கண்டிப்பாக குடும்ப உறவுல சிறப்பாக வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவுகளோட இணக்கம்ன்றது அதிகமா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட ஆரம்பத்துல பனிரெண்டு ராசிகள்ல மேஷம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரர்களுக்கு தனவாய்ப்பு நல்ல விதமாகவும், அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு பொருளாதார விரயங்களை அதிகப்படுத்துறதாகவும், அதே போல ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் குறைவாக இருந்தாலும் ஆரோக்கியம் மேன்மையாக இருக்குவதற்கு வாய்ப்புகளும், கடகம், விருட்சிகம், மீனம் இந்த ராசிக்காரங்களுக்கு கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள், நல்ல விசேஷங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கிறதாலையும் இந்த பனிரெண்டு ராசிகள்ல மூன்று ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரமும், மூன்று ராசிக்காரங்களுக்கு விரயங்களும், மூன்று ராசிக்காரங்களுக்கு கல்யாண சுப நிகழ்ச்சிகளும், மூன்று ராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் கொடுக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தயாராக இருக்கிறது. கண்டிப்பாக அவங்க உங்களுடைய ஜாதக ராசியின் பிரகாரம் அவங்கவுங்க.
சரி சாமி, இப்ப எனக்கு ஒரு கேள்வி. இப்போ அந்த பின்னடைவு சந்திக்குது இல்லையா சில ராசிகள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் மாதிரி ஏதாவது உண்டா?
கண்டிப்பா
நாங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டா இந்த கோயிலுக்கு போனா எங்களுக்கு ஒரு இதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பரிகாரம் இருக்கா அந்த ரொம்ப பின்னடைவை சந்திக்கக்கூடிய ராசிகளுக்கு?
கண்டிப்பாக இப்ப அந்த பின்னடைவு சந்திக்கக்கூடிய மிதுனம், துலாம், கும்பராசிக்காரங்க விரயங்களை சந்திக்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுக்திகள் நடைமுறையில இருக்கோ அந்த தசாபுக்திகளுக்கு ஆப்போசிட் பாவமான, இப்ப ஒருவேளை குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்க, குரு தசை நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு ஆப்போசிட் பாவம் புதனா இருப்பார்.
ம் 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 ம்
அப்ப புதனை போய் பார்க்கணும். ஏன்னா குரு வந்து நமக்கு இடையூறுகள் தொந்தரவுகளை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கே வச்சுக்கங்க, தனுசு லக்னம்னு வச்சுக்கங்க.
ம்
தனுசு லக்னத்துக்கு நாலாம் இடத்ததிபதியும் குருவாதான் வருவார்.
ம்
அப்ப நாலாம் இடத்ததிபதி விரயத்தை செய்யறாருன்னு வச்சுங்க, வண்டி, வாகன, வீடு, பொருளாதாரத்துல விரயத்தை செய்யறார்.
ம்
அப்ப இந்த நாலாம் இடத்துல குரு விரயத்தை பண்ணாருன்னா குரு பகவானுகிட்டயே போய் வேண்டுதல் பண்ணக்கூடாது.
புரியுது.
ம்.
ஏன்னா அவர் தான் கெடுதல்ல இருக்காரு, அவர்கிட்டயே முறையிடக்கூடாது.
ம். ம்.
அவரை அடக்கிற கிரகமான புதனுக்கிட்ட போய் முறையிடணும்.
ம்.
அவருக்கு ஆப்போசிட் பாவம் புதன்.
Okay okay.
அப்ப குருவுக்கு கெடுதல் நடக்காம இருக்கணும்னு சொன்னா புதனை போய் பார்க்கணும். அப்ப புதன் வந்து பெருமாள் வடிவில இருப்பார், அம்மன் வடிவில இருப்பார்.
ஓ,
அப்போ பெருமாள் ஆலயங்களுக்கோ அம்மனுடைய ஆலயங்களுக்கோ,
குறிப்பிட்ட ஆலயம்னு ஏதாவது இருக்கா? இந்த பெரும்
குறிப்பிட்ட ஆலயம்ன்றது பெரிய பெரிய ஸ்தலங்களை விட அவங்க உங்களுடைய சுற்று வட்டாரத்துல அருகில் உள்ள கொஞ்சம் பிரசித்தி பெற்ற எந்த ஆலயங்களா இருந்தாலும் அவங்க வணங்குறது வந்து சிறப்பு.
ம். ம்.
பெருமாள் ஆலயம்ன்றது திருப்பதி வெங்கடாஜலபதியும் ஒரே நிகரான பெருமாள் இந்த ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதரும், அவருக்கு இணையானவர் உளுந்தூர்பேட்டையில இருக்கிற சமேத பெருமாள்.
ஆ.
அப்போ கடவுள்ல வந்து யாரும் பேதகம் அதிகப்படியான பவர் உள்ளவங்களோ குறைவாக உள்ளவங்களோ கிடையாது. அவங்க அந்த பெருமாளை வணங்கணும்னா எங்க பெருமாள் இருக்காரோ அங்க போய் வணங்கலாம்.
ம்.
இதுல ஃபேவரட்டான கோயில்னு ஒண்ணும் கிடையாது.
இல்லை.
கண்டிப்பாக தீர்வுன்றது ஒண்ணு இல்லாமல் இல்லை. நாம கோயிலுக்கு போகிறதால தீர்வு உடனே கிடைக்கணும்னு விரும்புறோம். இறைவன் எப்படி வச்சிருப்பாரு, ஆஹ் விதிய மதியால வெல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்குல.
ஆமா. ம்.
அப்ப விதி அப்படின்றது வந்து ஜாதகம் எழுதப்பட்டதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
இது மதியால வெல்றதுன்னா நாம நினைச்சுக்கிறோம் ஏதோ நமக்கு இருக்கிற அறிவால நம்ம அதை வந்து முயற்சி பண்ணி மாத்திடலான்ற மாதிரி நம்மளுடைய கருத்து இருக்கு.
ம். ம்.
ஆனா மதின்றது வந்து சந்திரன் அர்த்தம்.
ம்.
இந்த சந்திரன் தான் தசாபுத்தி அடிப்படைகளை இயக்கிக்கிட்டு வருவார். அப்ப நமக்கு எழுதப்பட்ட அந்த விதிய சந்திரனுடைய தசாபுத்தி அடிப்படையில என்னென்ன தசெல்லாம் வருதோ அதை அனுபவிச்சு நாம வெளியில வரணும்னு அர்த்தம். இப்ப கண்டிப்பாக இறைவனுக்கிட்ட முறையிடும் பொழுது நமக்கு வரவேண்டிய காலத்தினுடைய தசாபுத்தி வந்ததுன்னா கண்டிப்பா இறைவன் நம்மளை கூப்பிடுவார், நமக்கு செய்ய வேண்டிய நல்ல பலன்களை செஞ்சுடுவார்.
ம்.
அதனால நீங்க இறைவனை வணங்குறீங்களோ வணங்கலையோ, கும்பிடுறீங்களோ கும்பிடலையோ, கண்டிப்பாக உங்களுக்கு செய்ய வேண்டிய பலன்களை அவர் செஞ்சே தீருவார். அதனால ஆலயங்களுக்கு சென்று முறையிடுறது அவங்க உங்களுடைய வழக்கம். பிடிக்காதவங்களுக்கு, போக முடியாதவங்களுக்கு நாம் அதை வந்து கட்டாயப்படுத்த விரும்பல. கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்லதாவே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
நண்பர்களே, ஜோதிடர் புருஷோத்தமன் அவர்கள் இதுவரை பனிரெண்டு பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் பலவீனங்களையும் நமக்கு வழங்கினார். மீண்டும் இன்னொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி சாமி.
நன்றி, வணக்கம்.